வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் எப்போது என்ற கேள்விக்கான பதிலை தேர்வு ஆணையம் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வுகளை நடத்தி வருகிறது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் அந்தந்த பணிகளுக்கான காலி பணியிடங்கள் எவ்வளவு, அறிவிப்புகள் எப்போது வரும், தேர்வு எப்போது நடக்கும், தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும் என்ற தகவல்கள் அடங்கிய ஆண்டு திட்டங்களை அட்டவணையாக டிஎன்பிஎஸ்சி வெளியிடும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வுகள் தொடர்பான ஆண்டு திட்ட உத்தேச அட்டவணையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. குரூப் 4 தேர்வு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு ஜூன் மாதம் தேர்வு நடத்தப்படுகிறது. குரூப் 1 பணியிடத்தில் காலியாக உள்ள 65 இடங்களுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்படுகிறது. தேர்வு ஜூலை மாதம் நடைபெறுகிறது. குரூப் 2 மற்றும் 2A நேர்முக மற்றும் நேர்முக அல்லாத தேர்வுகளில் 1294 பணியிடங்கள் உள்ளன. இதற்கான தேர்வு அறிவிப்பு அடுத்த ஆண்டு மே மாதம் வெளியாகிறது. ஆகஸ்ட் மாதம் தேர்வு நடைபெறும். சமூக நலன் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுத் துறையில் 2 உதவி இயக்குநர்கள் காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டு தேர்வுகள் மே மாதம் நடைபெறும். தமிழ்நாடு சட்டமன்றம் பணிகளில் ஆங்கில நிருபர் பணியிடத்தில் 6 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட்டு தேர்வுகள் மே மாதம் நடக்கிறது. வனத்துறையில் வன காப்பாளர் மற்றும் வன கண்காணிப்பாளர் பணியிடத்தில் காலியாக உள்ள 1264 இடங்களுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வெளியிடப்படுகிறது. இதற்கான தேர்வு ஜூன் மாதம் நடைபெறுகிறது. ஒருங்கிணைந்த என்ஜினியரிங் சார்நிலை பணிகளில் 467 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வெளியிடப்படுகிறது. தேர்வு ஜூலை மாதம் நடக்கிறது. ஒருங்கிணைந்த சட்ட சேவைகள் துறையில் காலியாக உள்ள 25 பணியிடங்களுக்கான தேர்வு அறிவிப்பு அடுத்த மாதம் ஏப்ரலில் வெளியாகிறது. இதற்கான தேர்வுகள் ஜூலை மாதம் நடக்கிறது. ஒருங்கிணைந்த அறிவியல் சேவைகள் தேர்வுகளில் 96 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாகிறது. தேர்வு செப்டம்பர் மாதம் நடக்கும். ஒருங்கிணைந்த புள்ளியியல் சார்நிலை பணிகள் 23 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாகும். தேர்வு செப்டம்பர் மாதம் நடக்கும். ஒருங்கிணைந்த உடற்கல்வி சேவைகளில் 12 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் வெளியிடப்படும். தேர்வு அக்டோபர் மாதம் நடைபெறும். ஒருங்கிணைந்த ஆராய்ச்சி உதவு சார்நிலை பணிகளில் 1 காலி பணியிடம் உள்ளது. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் வெளியிடப்படும். தேர்வு அக்டோபர் மாதம் நடைபெறும். தொல்லியல் துறை அதிகாரி மற்றும் உதவி அதிகாரி பணியிடங்களில் 14 காலி பணியிடங்கள் உள்ளன.
இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் வெளியிடப்படும். தேர்வு அக்டோபர் மாதம் நடைபெறும். தமிழ்நாடு மாநில நீதித்துறையில் உரிமையியல் நீதிபதி பணியிடங்களுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வுகள் நவம்பர் மாதம் நடைபெறும். ஒருங்கிணைந்த கணக்கு பணிகளுக்கான தேர்வு அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியாகிறது. தேர்வுகள் நவம்பர் மாதம் நடக்கிறது. ஒருங்கிணைந்த நூலக பணிகள் தேர்வுகளுக்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படுகிறது. தேர்வுகள் நவம்பர் மாதம் நடைபெறும். ஒருங்கிணைந்த என்ஜினியரிங் பணிகளில் 47 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கான அறிவிப்பு அடுத்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியிடப்படுகிறது. தேர்வு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறுகிறது. டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான அட்டவணையில் குரூப் 4 தமிழ்நாடு மாநில நீதித்துறையியல் உரிமையியல் நீதிபதி பணியிடங்கள், ஒருங்கிணைந்த கணக்கு பணிகள், ஒருங்கிணைந்த நூலக பணிகள் ஆகிய பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அறிவிக்கப்பட்டுள்ள காலி இடங்கள் மாற்றங்களுக்கு உட்பட்டது என்றும் டிஎன்பிஎஸ்சி இதில் தெரிவித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Pudugai Varalaru.